Vithaigal iyakkam இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். நடிகர் விஜய் அவர்கள் எப்பொழுது கட்சியை ஆரம்பிச்சாரோ அப்பவே சீமான் அவர்கள் மென்டல் ஆயிட்டாரு. நாமளும் சரி நம்ம அண்ணன் அவரை விமர்சிக்க கூடாதுன்னு நாமளும் பல முறை கடந்து கடந்து போனா இன்றைக்கு அதிமுகவினுடைய அடிமடியிலே கைய வச்சிட்டார். விஜயை விமர்சிப்பதாக சொல்லி கொண்டு இவர் அதிமுக தலைவர்களை கீழ்த்தரமாக விமர்சிச்சிருக்காரு. விஜய் என்ன ஒரு பஸ்ல போறாரு, இந்த பக்கம் அண்ணா போட்டோ, இந்த பக்கம் எம்ஜிஆர் போட்டோ, இது ஒரு சனியன்னா இது ஒரு சனிய அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் அவர்களையும் அறிஞர் அண்ணா அவர்களையும் இழிவுபடுத்தி இருக்கிறார் சீமான். அப்ப முழுக்க முழுக்க ஈழத் தமிழர்களை நம்பி ஈழத் தமிழர்களினுடைய பெயரை சொல்லி வசூலு பண்ணி ஆட்டைய போட்டு உடம்பு வளர்த்துக்கிட்டு இருக்க ஒரு பயணி. நீ ஒரு பாலியல் பொறுக்கி, நீ அரசியல்வாதிலாம் கிடையாது, நீ ஒரு பாலியல் பொறுக்கி. அப்ப விஜய் என்னைக்கு கட்சியை ஆரம்பிச்சாரோ அவரை விமர்சிப்பதாக சொல்லி கொண்டு இன்றைக்கு பைத்தியம் புடிச்சுக்கிட்டு திரியிற உன்னோட ஓட் பேங்க், எந்த ஓட்டு வங்கியை நீ காமிச்சு பாத்தியா நான் வளர்ந்துகிட்டு வரேன் வளர்ந்துட்டு வரேன் காசு போடுங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் வீடியோவை போட்டு வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்களிடமும் ஈழத்தமிழர்களிடமும் இங்க இருக்கக்கூடிய தமிழர்களிடமும் வசூலை பண்ணி பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்க. அப்ப அந்த வசூலுக்கு ஒரு ஆபத்து வந்துருது விஜயால, அந்த ஓட் பேங்க் உடையுதுன்னு உடனே நீங்க பைத்தியம் புடிச்சிட்டு பைத்தியகாரத்தனமா எவனை பார்த்தாலும் புடிச்சு கடிச்சு குதறி வச்சுக்கிட்டு வரனா உன்னை இதுக்கு மேல விட்டு வைக்கலாமா சொல்லு? சரி நீ சொல்லு, ஈழத்தமிழர்களுக்காக நீ என்ன புடிங்கிட்ட? சீமான் புடுங்கியது என்ன ஈழத்தமிழர்களுக்காக சொல்லு பாப்போம், என்ன புடுங்கிட்ட நீ? அங்க உச்சகட்ட போர் நடத்திக்கிட்டு இருக்கும் போது இங்க எல்லாரும் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது நடிகை விஜயலட்சுமியோடு நீ மதுரையில ரூம் போட்டு அங்க பெட்ரூம்ல நீ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்த ஆளு நீ, பெட்ரூம்ல போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்த ஆளு நீ. அப்படி என்ன பண்ண நீ? ஆஹ் சொல்லு. விஜயலட்சுமிக்கு பல முறை அவங்களை கற்பழித்து அவர்களை பல முறை கழு கருக்கலைப்பு பண்ணதை தவிர்த்த நீ என்ன சாதனையை நீ ஈழத்தமிழர்களுக்காக செஞ்சுட்ட? இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் உன் கதை நாறுது, உன் வழக்கு விசாரணை வருது, உன்னை கைது பண்ணக்கூடிய சூழல் வருதுன்னு உடனே அன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவருடைய காலில் விழுந்து, ஆனா அவர் உன்னை பாவம் பார்த்து அவர் உன்னை அன்னைக்கு காப்பாத்தி விட்டு, அதுக்கு காரணம் உங்க மாமனாரினுடைய செல்வாக்கு, அதன் காரணமாக அவனை காப்பாத்தி விடுங்கன்னு உங்க மாமியார் தரப்புல இருந்து இந்த பக்கம் பல முறை கெஞ்சியதால இப்போ பெண்ணு வழக்குல பெரும்பாலும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தலையிட மாட்டாங்க, கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க. அப்படி இருந்தும் சரி பொழைச்சிட்டு போனா போறான் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அவர் உன்னை காப்பாற்றி விட்டார். அன்னைக்கு அம்மாவினுடைய காலில் விழுந்தால அன்னைக்கு நீ என்ன சொன்ன? இலை மறந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இரட்டை இலைக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ண. அதன் பிறகு எடப்பாடியார் பழனிசாமி அவருடைய ஆட்சி காலம் வரும்பொழுது அப்ப மீண்டும் ஒரு கைது சூழல் வரும் அப்படின்ன உடனே நீ என்ன வேஷம் போட்ட? எடப்பாடி பழனிசாமி என் சித்தப்பா அப்படின்னு வேஷம் போட்ட. மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி அவரு ஆட்சியில் வந்தோடனே அப்ப நீ கைது பண்ணக்கூடிய ஒரு சூழல் உன் மேல வருதுன்னு நேரா போயிட்டு மு க முத்துக்கு போயிட்டு நீ ஆதரவு தரன்ற பேர்ல மு க முத்து இறந்துட்டாரு, அவருக்கு நான் ஆறுதல் சொல்ல போறேன்ற இதுல நீ யாருக்கு போய் ஆறுதல் சொன்ன? மு க ஸ்டாலினுக்கு போய் ஆறுதல் சொன்ன. சாட்டை துரைமுருகன் கூட கூட்டிட்டு போன. அப்போ உன்னை காப்பாத்திக்கிறதுக்காக எவன் காலில் வின்னாலும் விழுந்து நக்கி பிழைக்கக்கூடிய ஆளு நீ.
நீ அறிஞர் அண்ணாவையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் சனியன்னு சொல்றனா உன்னை விடலாமா சொல்லு? ஈழத்தமிழர்கள் நீ என்னதாயா பண்ண? நீ கதை விட்டதை தவிர வேற என்ன பண்ண? இங்க இருந்து இலங்கைக்கு போய் அங்க முனியாண்டி விலாசா அந்த ஈழத்தை மாத்துனதை தவிர நீ என்ன புரி பெருசா புடி இழிச்சு விட்ட? அங்க என்ன போர் நடந்துகிட்டு இருக்கு? உன்னை தனியா கூப்பிட்டு வச்சு, எப்பா இவர் மிகப்பெரிய லீடருப்பா, இந்திய அளவுல சர்வதேச லீடர் இவரு, வாங்க இவருக்கு வந்து ஆமகரி செஞ்சு கொடுங்க, ஆஹ் புலி மானு சிங்கத்தெல்லாம் வேட்டையாடி கொண்டு வந்து இவருக்கு செஞ்சு கொடுங்க, இவரை துப்பாக்கி பயிற்சி கொடுங்க, இவரை போய் அறுபது டன்னு அரிசி கப்பலை போய் இவரை கடத்திட்டு வர வைங்க, படகு படகுக்கு பதிலாக ஆமை ஓட்டை போட்டு நீச்சல் அடி வைங்க. பைத்தியாரா நாங்களா? நாங்களும் எவ்வளவு நாளதான் காதுல வாங்கிட்டு இருக்குது சொல்லு. பைத்தியாரனா நாங்களா? நீ மாட்டு காது கிடைக்கிறத நீ ஏறி சொருவிட்டு போயினே இருப்பியா? அப்போ இன்னைக்கு ஒரு எல்லையை மீறிட்டார் அண்ணன் சீமான் அவர்கள். ஒரு எல்லையை மீறி நீங்க போனதுக்கு அப்புறம் உங்களை விட மாட்டோம். சரி, நீ என்ன எத்தனை எத்தனை லட்சம் ரூபாய் நீ வந்து ஏழு தமிழர்களுக்கு கொடுத்துட்ட? உன்னை யாருனே பிரபாகரனுக்கு தெரியாது, உன்னை யாருனே தெரியாது பிரபாகரனுக்கு. ஆனால் எம்ஜிஆர் யார் என்று பிரபாகரனுக்கு தெரியும். விடுதலை புலிகளுக்கு ஆதரவு தந்தது யார்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அங்கு மத்தியில் இருந்தக்கூடிய இந்திரா காந்தி அவர்களிடம் பேசி விடுதலை புலிகளுக்கு இந்த மண்ணுல, தமிழ்நாட்டு மண்ணுல பயிற்சி கொடுக்க வைத்தது யார்? ராவை வச்சு, இந்தியாவினுடைய உளவுத்துறையை வச்சு. அதற்கு காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆயுதம் வாங்குவதற்கு காசு இல்லாமல் அவர்கள் வந்து இங்க எம்ஜிஆர் கிட்ட கையெழுந்தும் போது அப்பவே ஒரு கோடி ரூபாய்க்கு மேல அள்ளி கொடுத்தாரு. வெளியில சொல்றது ஒரு கோடி ரூபாய், ஆனா அள்ளி கொடுத்தது பல கோடி ரூபாய். இன்றைக்கு அதனுடைய மதிப்பு நூறு கோடி ரூபாய்க்கு மேல இருக்கும். ஆனா நீ என்ன பண்ண? அந்த ஈழத்தமிழர்கள் பேரையும் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பெயரையும் சொல்லி கொண்டு பஸ்ல போட்டு ஆட்டையை போட்டு தின்னுகிட்டு இருக்கிற அந்த பொழப்பதான் நீ வந்துகிட்டு இருக்க. நீ என்ன பண்ணனு ஒண்ணுமே சொல்ல மாட்டியா? உனக்கு எவன் அங்கீகாரம் கொடுத்தான் அதையாவது சொல்லு. எவன் உனக்கு ஈழத்தமிழர் பத்தியில அங்கீகாரம் கொடுத்தான்? இங்க இலங்கை தமிழர் பிரச்சனையை பற்றி ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரும் இங்க தீவிரமா பேசல. அந்த கேப்பை நீ ஃபுல் பண்ணிக்கிட்ட, அவ்வளவுதான். மத்தபடி நீ ஒண்ணும் தனித்த பெரும் போராளி புளுத்தி எல்லாம் கிடையாது. பஸ்ல போட்டு ஆட்டையை போட்டு தின்னுகிட்டு இருக்க, அவ்வளவுதான். அப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஈழத்தமிழர்களுக்காக அள்ளி அள்ளி கொடுத்தார், வாரி கொடுத்தார். அதை பிரபாகரன் அவர்களே சொல்லுவார். விடுதலை புலிகள்கிட்ட போய் கேளுங்க எம்ஜிஆர் எவ்வளவு உதவிகளை பண்ணாருன்னு சொல்லிட்டு. இங்க தமிழ்நாட்டுல ஒரு சம்பவத்தின் போது கைது செய்யப்பட்ட விடுதலை புலிகளை அங்க மத்தியில இருக்கக்கூடிய ராவும் மத்திய அரசும் இலங்கையினுடைய உளவுத்துறைக்கு இலங்கை ராணுவத்தை தூக்கி கொடுக்க தயாரா இருந்தாங்க விடுதலை புலிகளை. அதை தலையிட்டு காப்பாற்றியது யார் தெரியுமா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த வரலாறுலாம் இந்த தற்கூரி சீமானுக்கு தெரியுமா? அப்ப வாய்க்கு வந்ததை எவனை பார்த்தாலும் நீ கடிச்சு வச்சுட்டு போவ, விஜயால நீ மெண்டலாகி சுத்துவ, நீ இங்க அண்ணாவையும் எம்ஜிஆரையும் வந்து சனியன்னு சொல்லுவ, நாங்க பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணும். அப்போ இந்த பொறுக்கித்தனமான வேலையெல்லாம் வேற வேற எவன்டையாவது வச்சுக்கோ. எல்லா பக்கமும் செருப்படி வாங்கிக்கிட்டு இருக்க. இவ்வளவு நாள் திமுக காரன்ட்ட செருப்படி வாங்கின, விஜய் கிட்ட விஜய் கட்சிக்காரங்கள்ட்ட இப்ப கொஞ்ச நாளா செருப்படி வாங்கிட்டு இருக்க, இப்ப அதிமுக காரங்கிட்ட செருப்படி வாங்க வந்துட்டேன்.
இப்படி எல்லா பக்கமும் திரும்புற பக்கம் செருப்படி வாங்கிட்டு இருந்தா உனக்கு வசூல் பாதிச்சிடும் தலைவரே. நீங்க எல்லா போராட்டத்திலையும் கையை ஓங்கி ஓங்கி பேசுறீங்களே, வசூலிக்கும் போது மட்டும் எதுக்கு தலைவர் அப்படி கையை கட்டிக்கிட்டு ஆஹ் நம்முடைய பெருமை மிகு தமிழினத்தை காப்பாற்றுவதற்கு நான் ஒருவன் தான் இருக்கிறேன் அப்படின்னு கையை கட்டி வசூல் வாங்கும் போது மட்டும் எப்படி கையை கட்டிட்டு பவ்யமா வீடியோ போடுறீங்க? சரி, என்ன உன்னுடைய அரசியல் நிலைப்பாடு? என்னதான் இப்போ அரசியல் நிலைப்பாடு சொல்லு? திமுக தான் எதிரின்னு சொல்லி இவ்வளவு நாள் திமுகவை போட்டு துவதவன் துவைச்சுக்கிட்டு இருந்த, என்னைக்கு நீயும் சாட்டை துரைமுருகனும் மு க ஸ்டாலினை போய் பார்த்துக்கிட்டு வந்தீங்களோ அன்னையில இருந்து முழு நேரமாக சாட்டை துரைமுருகனும் நீயும் விஜயை பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருக்கீங்க, விஜயை பத்தி மட்டும்தான் விமர்சிக்கிட்டு இருக்கீங்க. உன் எதிரி திமுகவை ஏன் பேசுறதே இல்லை? உன் எதிரி திமுகவை பத்தி ஏன் இப்பெல்லாம் பேசுறதே இல்லை? இப்ப இடையில ஒரு ரெண்டு மூணு தடவை சேர்ந்தார், எதுக்கு தெரியுமா? நாம சொல்ற குற்றச்சாட்டுலாம் உண்மையாயிடுமோ, நாம காசு வாங்கிட்டு வெளியே தெரிஞ்சு போச்சு, இப்ப நாம சுத்தமா சீண்டாம இருந்தா கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு அப்பப்ப திமுக சீன்றது, முழு நேரமா விஜயை சீன்றது. இதெல்லாம் ஒரு பொழப்பா சீமான்? சொல்லுங்க. விஜயலட்சுமி கேக்குறாங்கல்ல, பச்சை பச்சையா கேக்குறாங்கல்ல, பதில் சொல்ல முடியுதா உன்னால? எப்படி இந்த கரியை மானகட்ட கரியை வச்சு நீ எப்படி வெளியில நடமாடுற? நாங்களும் சரி தமிழ் தேசியம் பேசுவதற்கு ஒருத்தவன் இருக்கிறானே இருக்கட்டும், சரி நம்ம அண்ணன் அப்படின்னு பார்த்தா எவன் நட்பு சக்தி எது தீய சக்தினே தெரியாம வாயை அது மாட்டும் விடுறது, போறவையெல்லாம் வாயை அள்ளி விடுறது, வாயை விடுறது, போற இடத்துல செருப்படி வாங்குறது. அப்புறம் எதிர்த்து கேள்வி கேட்டா அப்புறம் பதில் சொல்றதுக்கு துப்பு கிடையாது. கேட்டா திராவிடம் அதை பண்ணுச்சு, திராவிடம் இதை பண்ணிடுச்சு, நீ என்ன பண்ண மயிறு, நீ என்ன பண்ண? அப்போ நீ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் அறிஞர் அண்ணா அவர்களையும் இழிவுபடுத்தியதுக்கு மன்னிப்பு கேட்கணும். இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் இந்த செருப்படிகள் தொடரும். நன்றி.